வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட கதையை வாசிச்சு கொஞ்ச நாள் ஆச்சுங்கிறனால இன்னைக்கு வந்து நான் என்னோட கதையை வாசிக்கிறேன். அதுக்கு முன்னால கிறிஸ்மஸ் நல்லா சந்தோஷமா கொண்டாடணும். நான் கொஞ்சம் ஸ்டைல் பார்ட்டி ஸ்டைல் பண்றது ரொம்ப பிடிக்கும். அது இயல்பாவே சிலருக்கு வரும். சிலருக்கு வந்து சட்டிலா இருக்கிறது பிடிக்கும். சிலருக்கு கொஞ்சம் ஆர்ப்பாட்டமா இருக்கிறது பிடிக்கும். இவங்கள அவங்கள மாதிரி இருக்க சொன்னாலும் கஷ்டம், அவங்கள இவங்கள மாதிரி இருக்க சொன்னாலும் கஷ்டம். அவங்கவுங்க பாதையில அப்படியே போக விடுவோம். அதனால நடக்கிற காரியங்களுக்கு அதை காரணமாக்காம இருப்போம். நான் என்ன சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த இன்சிடென்ட் வந்து ரொம்ப வருந்தத்தக்க ஒரு நிகழ்ச்சி தான். அது நான் பதிவா ஏன் போடல அப்படின்னா, அது ஒரு ப்ராசஸ்ல இருக்குங்கிறப்ப நம்ம அதை பத்தின எந்த ஒரு கருத்தையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைச்சேன். இன்னொன்னு வந்து அதை பத்தி விமர்சிக்கிறவங்களோட கருத்தை பத்தி மட்டும் நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஒரு தப்பு நடந்தா அந்த தப்பு பண்ணினவங்களை நம்ம கூடிய வரைக்கும் சேஃப்கார்ட் பண்ற மாதிரி பேசுறோம். அந்த பொண்ணு ஏன் காதலனோட ஒரு இருட்டான இடத்துக்கு போனா, இன்னும் பல பல விஷயம், அண்ணா யூனிவர்சிட்டி ஏன் பாதுகாப்பை சரியா வைக்கல, இதெல்லாம் செய்யறோம் சொல்றோம். ஆனா முக்கியமா தப்பு பண்ணவனோட அவனோட தவறை வந்து நம்ம பிக்சருக்கே கொண்டு வர மாட்டேங்கிறோம். இதுதான் அவங்க இன்னும் வளர்ந்து வளர்ந்து போறதுக்கு காரணமாகுது. அந்த பொண்ணு காதலிக்கிறது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒதுங்கின இடத்துல போகாதீங்க, பாதுகாப்பா இருக்காதுங்கிறத நம்ம சொல்லலாம். நீங்க வந்து ஒரு இருட்டான நேரத்துல ஒரு பாதுகாப்பற்ற இடங்களுக்கு போகாதீங்க, பெண்களுக்கு இந்த ஆபத்து இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனா அப்படி போனதுனாலேயே வந்து தவறு செய்தவன் வந்து தப்பிக்க முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. எந்த ஒரு சமுதாயத்துல பெண்களை மதிச்சு நடக்கிறோமோ அந்த சமுதாயம் கண்டிப்பா நல்லா முன்னேறி வரும். இதை வந்து ஒரு சின்ன நடைமுறை விஷயத்துல உள்ள ஒரு தகவலா சொல்ல விரும்புறேன். ஓகேயா? இப்ப கதைக்கு போயிடுவோம். என்னோட கதை பேர் வந்து முத்தச்சன். பொதுவா மலையாளிஸ் வந்து தாத்தாவை முத்தச்சன்னு சொல்லுவாங்க. அது எனக்கும் தெரியும், நான் வந்து அங்க இருந்திருக்கிறேன், அதனால தெரியும். ஆனா இந்த கதையில வந்து மாமனாரோட பேரு முத்து. அத அந்த மருமக வந்து அவரை தன்னோட ஒரு அப்பாவா நினைச்சு முத்தச்சன்னு சொல்ற மாதிரி அந்த ஒரு கருத்துல கொண்டு போனேன். இது கொரோனா காலத்துல நடந்த விஷயத்தை பத்தி பேஸ் பண்ணி எழுதின கதை. ஒரு போட்டிக்கு அனுப்பிச்சேன். ஆனா அந்த போட்டியில செலக்ட் ஆகலை. அதனால் அது கொஞ்சம் வருஷங்களாச்சு அனுப்பி, செலக்ட் ஆகாததுனால சரி அதை வாசிப்போம் அப்படின்னு நினச்சேன். கேளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னுடைய கதைகளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க. எண்ணிக்கை வந்து ஒரு வீடியோவோட கம்பேர் பண்ணும்போது குறைவா இருந்தா கூட அதுல ஒரு 500 வந்தா இதுல ஒரு 50 வருது, பரவாயில்ல. ஏன்னா ஒரு இலக்கிய கூட்டங்களுக்கோ ஒரு புத்தகத்தை பற்றி எழுதுற பதிவுக்கோ குறைவாக தான் வரும். ஆனா அது வந்து சரியான ஆட்களை போய் சேரும். கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். அந்த நம்பிக்கையை எது எனக்கு கொடுத்துருக்குது அப்படின்னா, இப்ப சமீபத்துல வந்து நான் என்னோட ஃபோட்டோஸ் ஒரு 6 ஃபோட்டோஸ் சேர்த்து போட்டேன். அதாவது புடவை தினம், எங்களுக்கு ஒரு காரணம் தானே வேணும் எங்களோட ஃபோட்டோவை போடுறதுக்கு. அப்படி அந்த புடவை தினம்ங்கிற காரணத்தை வச்சுட்டு போட்டேன். அப்போ அந்த அந்த ஃபோட்டோ வந்து அந்த பதிவு கிட்டத்தட்ட 9000 ரீச் போச்சு. உள்ளூர கொஞ்சம் பயமாவும் இருந்தது, ஃபோட்டோஸ் இவ்வளோ போகுதுன்னு. ஆனால் எனக்கு அந்த வயசெல்லாம் தாண்டிட்டு அதனால நான் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல. இதில் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அதை ஒட்டி எழுதின இன்னொரு பதிவு வந்து உடைந்த நிழல்னு ஒரு புத்தகத்தை பற்றி எழுதியிருந்தேன். அந்த புத்தகத்தை 1000 பேர் பார்த்துருக்காங்க. அப்போ இதுக்கு வந்தவங்க அடுத்து இன்னும் கொஞ்சம் முன்னால போய் அவங்க எப்படி எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து பார்த்ததா இருக்கலாம். எப்படியும் இன்னும் கொஞ்சம் ரீச் அதிகமாகும். அதனாலதான் நாங்க இடையில இடையில வந்து கொஞ்சம் ஒரு ரொம்ப சீரியஸா இல்லாம லைட் வெயின்ல போடுறது, சில பதிவுகளை போடுறது காரணம் தான். அதை பாக்குறவங்க இதையும் பாத்திர மாட்டாங்களா அப்படின்னு. அதனால அந்த உடைந்த நிழல் அப்படிங்கிற பாரதி பாலன் எழுதின கதைக்கு ரீச் வந்து 1000 தாண்டி போயிட்டு இருக்கு. உங்களை எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வந்து ஒரு ரொட்டீன் சென்டென்ஸ். இப்ப நான் வாசிக்கிற கதை முத்தச்சன். முத்துவுக்கு காலையிலிருந்தே மனது நிலை கொள்ளாமல் தவித்துக் கொண்டிருந்தது. அந்த சாவு செய்தியை கேட்காமலே இருந்திருக்கலாம். கேட்டாகி விட்டது. போய் அவன் முகத்தில் கடைசி மொழி முழித்திருக்கலாம். அதுவும் கொரோனா சாவு என்பதால் முடியாமல் போய்விட்டது. மெல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் துக்கம் நெஞ்சு குழியை அடைத்து கிடக்கிறது. ராபர்ட் அரசு பள்ளியில் முத்துவோடு படித்தவர். பள்ளி கல்லூரி என இருவரும் ஒன்றாகவே பயணம் செய்தார்கள். இருவருமே லோயர் மிடில் கிளாஸ் வகுப்பை சேர்ந்தவர்கள். ஆதலால் ஈகோ இல்லாமல் பழக முடிந்தது. அது உண்மைதானே? இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட பள்ளியில படிச்சவங்க வந்து கொஞ்சம் கூட ஈகோ இல்லாம நம்மளால பழக முடியுது. அப்போ வந்து நல்ல வசதியானவங்களும் இருந்திருப்பாங்க, வசதி இல்லாமலும் இருந்திருப்பாங்க. அந்த மாறுபாடே இல்லை.
ராபர்ட்டுக்கு ஸ்போர்ட்ஸ் பாடி, வாட்ட சாட்டம். வகுப்பில் மாணவர்களை உயர வரிசையில் நிறுத்தினால் முத்து முதல் மாணவன், ராபர்ட் கடைசி மாணவன். ஆனால் எப்படியோ இருவருக்கும் நெருக்கமான நட்பு. ராபர்ட்டுக்கு உடல் வலு இருந்தாலும் மனம் பலவீனமாக இருந்தது. அதுவே அவருக்கு கொரோனா வந்துவிட்டது என்று தெரிந்ததும் சாவின் விளிம்பில் கொண்டு போய் நிறுத்திவிட்டிருக்கலாம். ஆனால் இரும்பு மனம் படைத்த முத்துவோ காலையிலிருந்து ஆடிப்போய்தான் இருக்கிறார். இருவருக்கும் வயது 70 நெருங்கிவிட்டிருந்தது. அல்ப ஆயுசில் போகவில்லை. ஆனாலும் மனம் ஏன் இப்படி கிடந்து தவிக்கிறது? அடுத்து தன் மரணம்தானோ? தான் தயாராகிக் கொள்ள வேண்டுமோ? மனைவி என்றோ அவரை நிர்கதியாக்கி போயிருந்தாள். நடு வயதில் மனைவியை இழந்த அவரை மறுமணம் செய்ய சொல்லி பலரும் வற்புறுத்தினாலும் தன் ஒரே மகனை நல்லபடியாக வளர்க்க தான் தனியாய் இருப்பதே சிறந்தது என்று முடிவெடுத்து இருந்தார். அந்த மகனும் அப்பாவின் சம்மதம் இன்றியே ஒரு மலையாள பெண்ணை திருமணம் செய்து பாம்பே போய் 19 ஆண்டுகள் ஆகின்றன. அதன் பின் தனி மனித வாழ்க்கைதான். காலையிலேயே தனக்கு தயாரிக்கும் போதே ராபர்ட்டுக்கும் சேர்த்து ஒரு காப்பி கலந்து விடுவார். ராபர்ட் வரும் வழியில் என்ன கிடைக்கிறதோ அதை வாங்கி வருவார். இது இது உங்க எல்லாருக்குமே உங்களோட தோழமையோட கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். நம்ம நம்ம ஒரு 70 வயசு 60 வயசுல ஆகும்போது நம்ம வயசுக்காரங்க இறந்து போகும்போது, ஓ அடுத்து நம்ம தானோ அப்படிங்கிற ஒரு பயமும் வரும். அதை வாங்கி வருவார். ரெண்டு பேரும் காப்பி குடித்தபடியே நாட்டு நிலவரம், நகர நிலவரங்களை அலசுவார்கள். அவர் கிளம்பிய பின் அன்று தான் சாப்பிடுவதற்கு தேவையானதை தயார் செய்து விடுவார். பின் பகல் முழுவதும் தனக்கு பிடித்த காரியங்களை செய்வதால் அவருக்கு அந்த ஒற்றை வாழ்க்கை சலிக்கவே இல்லை. அந்த ஒற்றை வாழ்க்கை இதுவரை அவருக்கு சலிக்கவே இல்லை. இன்றுதான் ஏனோ எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சலிப்பாகவே வருகிறது. டிவி செய்திகளும் சலிப்பை அதிகரித்ததால் டிவியை ஆஃப் செய்து கண்களை மூடி தன் கையை நெற்றியில் வைத்தபடியே சாய்ந்தாள். நினைவு ராபர்ட்டை சுற்றியே ஓடியது. அன்பாக கவனித்துக் கொள்ளும் மனைவி, திருமணமான மகன், அவன் மனைவி, குழந்தை, திருமணமே வேண்டாம் என இருக்கும் மகள், ஒரு விதவை தங்கை என்று வீடு நிறைந்து மனிதர்கள், மனிதர்கள் நிறைந்த வீடு. அத்தன் அதான் வீடு நிறைந்த மனிதர்கள், மனிதர்கள் நிறைந்த வீடு. அத்தனை பேரும் பாதுகாப்பாக இருக்கவே வேண்டும் என்ற நினைப்பில் எல்லா காரியங்களுக்கும் அவரே வெளியே போய் வந்ததில்தான் இந்த நிலைமை. அலைபேசி ஒலிக்க திடுக்கிட்டு எழுந்தார். பதிவு செய்யாத எண்ணிலிருந்து அழைப்பு. ஒரு நொடி எடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று யோசித்தவர் காதில் அலைபேசியை வைத்து ஹலோ என்றார். மறுமுனையில் பதிலில்லை. தன் குரலில் கொஞ்சம் கடுமை கூட்டி மறுபடியும் ஹலோ என்றார். ஆழ்கிணற்றிலிருந்து எழுந்தது போல மெல்லிய விம்மல் ஒலி அமைதியாய் இருந்தார். பயமாக இருந்தது. முத்தச்சா என்றது ஒரு மலையாள மனத்தோடு ஒரு பெண் குரல். கை நடுங்கியது. தந்தையும் மகனும் வைராக்கியத்தோடு எத்தனை ஆண்டுகள் பேசாமல் இருந்து விட்டார்கள். பிறந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்தவர்களை வீட்டுக்குள்ளேயே வரவிடாமல் விரட்டி அடிப்பதற்கு முன்னாலாவது சில முறை போனில் பேச முயற்சி செய்தான். அதன் பின் அவனும் தந்தை என்ற ஒருவர் தன் வாழ்வில் இருந்ததையே மறந்து போனான். இப்போது மனைவியை விட்டு பேச முயற்சிக்கிறான் போல. அதுவும் ஏன் இந்த இரவு வேளையில்? இந்த கைவேறு ஏன் இப்படி நடுங்கி தொலைக்கிறது? மறுபடியும் பெண் குரல். முத்தச்சா, உங்க மகன் கொரோனா வந்து மரிச்சு போய் 3 திவசம் ஆஸ்பத்திரியில இருந்துச்சு. நீங்கள்கிட்ட பறையண்டான்னு கரைஞ்சு அழுது கொண்டே தமிழும் மலையாளமும் கலந்து ஒரு துக்க செய்தியை சொல்லி முடித்தாள். ஒரே நாளில் இரண்டாவது இடி. ஒன்றும் சொல்லாமல் காலை கட் செய்தார். கண்களிலிருந்து கண்ணீர் ஊறி ஓடத் தொடங்கியது. அந்த எண்ணை மருமகள் என்று சேவ் செய்தார். என்ன ஒரு மடத்தனம் செய்திருக்கிறோம். இழந்து விடுவோம் என்பது தெரிந்திருந்தால் இத்தனை ஆண்டுகள் வைராக்கியமாக பேசாதிருந்திருப்போமா? என் கண்ணிலேயே முழிக்காதே என்றது அப்படியே பலித்து விட்டதே. நெஞ்சுக்குழியில் அடைத்து கிடந்த துக்கம் ராபர்ட்டின் மரணத்தால் என்று நினைத்தோமோ? என் மகன் இறக்கும் நேரத்தில் அவலமாய் அபயமாய் கொடுத்த குரல் அல்லவா என் நெஞ்சுக்கூட்டில் இடியாய் இறங்கியிருக்கிறது. என்ன செய்ய போகிறேன் என்று அலமந்து போனார். ஒரு துக்கத்தால் வலுவிழந்த மனம் அடுத்த துக்கத்தில் இறுகி போனது. எந்த நொடியில் யாருக்கு மரணம் என்பது அறிய முடியாத ரகசியமாய் இருக்கிறது. இருக்கும் வரை என்னை சுற்றி இருப்பவர்களிடம் அன்பை மட்டுமே காட்ட வேண்டும். தான் என்னும் அகந்தையை தலையை சுற்றி எறிய வேண்டும் என்று முடிவெடுத்தார். நம்ம அதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதாவது என்னன்னா, யாருக்குமே எவ்வளோ நாள் உயிரோடு இருப்போங்கிறது இல்லை. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்போ நம்ம ஒரு கோபத்தையோ வன்மத்தையோ வளர்த்து கொள்ள வேண்டாம். இருக்கிற வரைக்கும் நம்மளால எவ்வளோ அன்பை காட்ட முடியுமோ அவ்வளோ அன்பை காட்டுவோம். கோபம் வரும், வன்மம் வரும். ஆனா அதை எவ்வளோ சீக்கிரம் துடைச்சு தூர எறிய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தூர எறிறோம். மருமகளின் எண்ணை அழைத்தார். அவர் ஒன்றுமே சொல்லாமல் காலை கட் செய்ததில் பயந்து போன அவள் மெல்லமாக முத்தச்சா என்றாள். மலையாளத்தில் தாத்தாவை முத்தச்சன் என்று அழைப்பதால் அப்படி அவளுக்கு அப்படி அழைக்கும் போது பேச கொஞ்சம் சுலபமாக இருந்தது. எவ்வளவு சுலபமாக என்னை தன் தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது அந்த பெண். தன்னால் ஏன் அவளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? அம்மாடி, நான் இருக்கிறேன், தைரியமாய், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நாலா திசையிலையும் சாவின் ஓலம்தான் கேக்குது. நாம இருக்கிறவங்க ஒருவர் கையை ஒருவர் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த அலையில மூழ்காம தப்பிக்க முடியும். நாளைக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கலாம். நிம்மதியா தூங்கு. என் மகனும் இப்பதான் நிம்மதியா தூங்குவான் என்றார் அவர். முத்தச்சா என்று வெடித்து அழுதாள் மருமகள். அவர் அமைதியாக அழுது கொண்டிருந்தார். காலையிலிருந்து நெஞ்சில் இறங்கியிருந்த பாரம் மெல்ல கரைந்தது போல் இருந்தது. தான் தயாராக வேண்டியது மரணத்திற்கு அல்ல, வாழ்வதற்கு என்பதை புரிந்து கொண்டார். இதேதான் ஒரு ஒரு கட்டம் வரும்போது நம்ம மரணத்தை நாடணுமோன்னு நினைக்கிறப்போ நம்மள நெருக்கமா நமக்கு இருக்கிறவங்களுக்காக வேண்டி வாழணுங்கிற துணிச்சலோடு அதுல இருந்து மீண்டு வரணும். நாளை என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்ததில் இரண்டு மரணங்கள் அழுத்திய பாரம் விலகி நிம்மதியாக உறங்கி போனார் முத்தச்சன்.